என் மேல இருக்கிற லவ்ல பண்றாருன்னு நெனச்சேன். ஆனா விவாகரத்து பத்தி சீரியல் நடிகை பகீர். சின்ன திரையில நடிக்கிற நடிகைகள் இப்போ ரசிகர்களோட மத்தியில பெருமளவு ஃபேமஸ் ஆயிருக்கிறதோட மட்டும் இல்லாம, ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் அவங்க ரசிகர்களோட பகிர்ந்து வர்றதுல அதிக ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இவங்க சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிட்டு வந்த வம்சம் அப்படிங்கிற சீரியல் மூலமா சின்ன திரை நடிகையா அறிமுகமாயிருக்காங்க. இப்போ கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரக்கூடிய இவங்க தனக்கு கல்யாண வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் பத்தி சமீபத்திய பேட்டியில விரிவா பேசியிருக்காங்க. பெங்களூரு பூர்வீகமா கொண்ட சந்தியா சின்ன திரையில அத்திப்பூக்கள், சந்திரலேகா மாதிரியான சீரியல்ஸ்ல முக்கியமான கேரக்டர் ரோல்களை பண்ணி ரசிகர்களோட மத்தியில பிரபலமானவங்க. இல்லத்தரசிகள் விரும்பக்கூடிய சீரியல் நடிகைகள்ல ஒருத்தரா திகழக்கூடிய இவங்க தன்னோட கல்யாண வாழ்க்கையில நிறைஞ்ச கசப்புகளை சந்திச்சிருக்காங்க. கல்யாணமாகி ரெண்டே வருஷத்துல தன்னோட கணவரை விட்டு வேணாம் அப்படின்னு பிரிஞ்சு விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். இன்னைக்கு விவாகரத்துக்கள் அதிகரிச்சுட்டு வரும்போது சினிமா துறையில இருக்கக்கூடிய நபர்களை பத்தி சொல்லவே வேண்டிய அவசியம் இல்ல. இருந்தாலும் இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்த சமயத்திலேயே பல பிரச்சனைகள் தலை தூக்குச்சு அப்படின்னு அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. அப்படி ரெண்டு பேர் மத்தியிலையும் ஏற்பட்ட பிரச்சனை கல்யாணத்துக்கு பின்னாடி சரியாயிடும் அப்படின்னு நினைச்சிருந்த சமயத்துல அவங்களோட அம்மாவும் அதே வார்த்தைய சொல்ல கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷங்கள் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காம அப்படியே அந்த வருஷங்கள் நகர்ந்து போனதா சொன்னதோட இதுக்கப்புறம் தான் விவாகரத்து வாங்கிக்கிட்டதாவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு வருஷத்துல பல பிரச்சனைகளை சந்திச்ச இவங்க தன்னோட போனை செக் பண்ணி அதுல ஏதோ பார்க்க கூடாததை பார்த்துட்டது மாதிரி அவங்களோட கணவர் தங்கிட்ட நடந்துகிட்டதா யூடியூப் சேனல்ல பேசியிருக்காங்க. அந்த மெசேஜ்ல ரசிகர் ஒருத்தர் உங்களை சீரியல்ல பார்த்தேன், ரொம்பவும் நல்லா இருந்தது, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாரு. இந்த மெசேஜுக்கு நான் பதில் கூட அனுப்பல. இதை பார்த்துட்டு ஏதோ பார்க்க கூடாததை பார்த்துட்டது மாதிரி என் கூட சண்டை போட்டாரு. இதுக்கப்புறமா எதுவுமே பேசாம நான் இதெல்லாம் நம்ம மேல இருக்கக்கூடிய லவ்ல தான் பண்றாரு, கல்யாணமானா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா நோ யூஸ். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துக்குள்ள எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. அவங்க எதிர்பார்க்கறது மாதிரி நான் இல்ல, நான் எதிர்பார்க்கறது மாதிரி அவர் இல்ல அப்படிங்கிற புரிதல் தான் கடைசியில மிஞ்சிச்சு. இதனால ரெண்டு பேரும் மியூச்சுவலாவே பிரிஞ்சிட முடிவு பண்ணிட்டோம். என்னோட பிரிவுக்கு இந்த ஒரு காரணம் மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு அப்படின்னு நடிகை சந்தியா பேசி இருக்கிறது ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளா மாறி இருக்கு. தென்னிந்திய திரைப்பட நடிகைகள்ல ஒருத்தரா திகழக்கூடிய சாய் பல்லவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் மே ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல படுகர் குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்க. இவங்களோட சொந்த ஊர் கோத்தகிரி. அது மட்டும் இல்லாம சாய் பல்லவி கோவையில இருக்கக்கூடிய அவிழா பெண்கள் கான்வென்ட்ல தன்னோட பள்ளி படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா ஜார்ஜியாவில இருக்கக்கூடிய அரசு மருத்துவ பல்கலைக்கழகத்துல மருத்துவ படிப்பு படிச்சு மருத்துவரா விளங்குறாங்க. இருந்தாலும் இவங்க மருத்துவ பயிற்சி பதிவு செய்யல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வெளிவந்த மலையாள படமான பிரேமம் படத்துல மலர் டீச்சர் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணி ரசிகர்கள் மத்தியில பெருத்த வரவேற்பு பெற்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல கலி அப்படிங்கிற படத்துல துல்கர் சல்மான் கூட இணைஞ்சு நடிச்ச படமும் ரசிகர்கள் மத்தியில பேசுபொருளா மாறி இவங்களுக்கு நல்ல ஃபேமஸ வாங்கி கொடுத்தது.
மலையாள படங்கள்ல சிறப்பா நடிச்ச இவங்களுக்கு தெலுங்கு பட வாய்ப்பானது ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிடைக்க, பானுமதி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல காதல் படமான பிடாவுல நடிச்சு தெலுங்கு ரசிகர்களையும் ஈர்த்துக்கிட்டாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் நடிகர் பிரசன்னா நடிப்புல வெளிவந்த கஸ்தூரிமான் அப்படிங்கிற படத்துல நடிச்ச இவங்க ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஜெயம் ரவி நடித்த தாம் தூம் படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் கரு அப்படிங்கிற தமிழ் படத்துல ஹீரோயினா நடிச்ச இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கணம், மாரி டூ, என்ஜிகே மாதிரியான படங்கள்ல நடிச்சு அசத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கார்கில் அப்படிங்கிற தமிழ் படத்துல நடிச்சு எல்லாரையும் ஆச்சரியத்துல தள்ளினாங்க. நேச்சுரல் பியூட்டியா திகழக்கூடிய சாய் பல்லவி அதிக அளவு மேக்கப் போடாம யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை திணற வைப்பாங்க. சமூக வலைதளத்திலயும் ரொம்பவே பிஸியா இருக்கக்கூடிய சாய் பல்லவி அப்பப்போ தான் எடுத்துக்கிட்ட புதிய புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்களை பதிவேற்றி ரசிகர்களை குஷிப்படுத்துவாங்க. அந்த வகையில இப்போ இவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்துல ட்ரெஸ் எதுவுமே போடாம வெறும் பிளாஸ்டிக் கவரை சுத்திக்கிட்டு காட்சி கொடுத்திருக்கிறத பார்த்து ரசிகர்கள் அதிர்ந்து போயிருக்காங்க. சினிமாவுல கூட ஹோம்லி லுக்ல நடிக்கக்கூடிய நம்ம சாய் பல்லவியா இது அப்படின்னு திரும்ப திரும்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு வரக்கூடிய ரசிகர்கள் என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம விழி பிதுங்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த வீடியோவானது இணையம் முழுக்க தீயா பரவிட்டு வரதோட மட்டும் இல்லாம ரசிகர்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய வீடியோக்கள்ல ஒன்னாவும் மாறிடுச்சு. இந்த வீடியோவுல ஏதோ ஒரு படத்துக்காக மேக்கப் போடக்கூடிய பணிக்காகத்தான் அவங்க இப்படி உடம்பு முழுக்க பிளாஸ்டிக்கை சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வீடியோவை பார்த்தா நல்லா தெரியும்.